மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
ஆலன் இன்ஸ்டிடியூட்டின் சோபான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மதுரையில் வெற்றிகரமாக நடந்தது. ஆலன் கரியர் Institute private limited ஞாயிற்றுக்கிழமை ராஜா முத்தையா மன்றத்தில் தனது ஆண்டு கொண்டாட்டமான சோபான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஐ நடத்தியது. ஆலன் மதுரையில் நடைபெற்ற இந்த ஆண்டு சோபான் விழா ஒன்பது சிறப்பு பெருமைக்குரிய விருந்தினர்களும் இருபது பள்ளி முதல்வர்களும் கலந்து சிறப்பித்த பாராட்டு விழாவாக இருந்தது. சோபான் என்பது பல்வேறு ஒலிம்பியாட்கள், ஐஐடி ஜேஇஇ மற்றும் நீட் தேர்வுகளில் தகுதி பெற்ற மதுரை மாணவர்களை பாராட்டும் ஆலனின் ஆண்டு கொண்டாட்டமாகும். உச்சநீதிமன்றம் முன்னாள் தலைமை நீதிபதி மார்க்கண்டேய கட்ஜு, தமிழ்நாடு முன்னாள் செயலர் கருணாகரன், ஓய்வு collector Chandrasekhar, Vikram multi speciality hospital doctor Veera Rajakumar, Madurai medical கல்லூரி டீன் டாக்டர் அருள் சுந்தரேஷ் குமார், ராமகிருஷ்ணா கல்வி நிறுவனம் பெரம்பலூர் தலைவர் டாக்டர் சிவசுப்பிரமணியம், பிஎன்ஐ Madurai Hari Prasad கல்வி குழும பள்ளிகள் தலைவர் டாக்டர் செந்தில் குமார் மற்றும் ஜெயப்பிரியா வித்யாலயா கல்வி நிறுவனங்கள் இயக்குனர் நாகசாமி சுரேஷ் தினேஷ் ஆகியோர் நிகழ்வை நேரில் கண்டு சிறப்பித்தனர். ஆலன் நடத்திய சோபான் மதுரை பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற ஐநூற்று முப்பத்து மூன்று மாணவர்கள், பள்ளி முதல்தர மாணவர்கள், டாலண்டெக்ஸ் முதல்தர மாணவர்கள், நீட் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் தேர்ச்சி பெற்ற இருபத்தைந்து வளரும் மருத்துவர்கள், நான்கு ஐஐடி ஜேஇஇ இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாணவர்கள், நான்கு என்ஐடி மாணவர்கள் மற்றும் இரண்டு ஐஐஎஸ்ஆர் மாணவர்களை பாராட்டும் தளமாக மாறியது. சோபான் மதுரையில் டாப்பர்ஸ் டாக் ஒன்று நடத்தப்பட்டது. இதில் அரசு மருத்துவக் கல்லூரிகளில் இடம் பெற்ற ஆதி சஞ்சீவ், சண்முக பிரியன், புவனிகா மற்றும் சுபன் கார்த்திக், ஐஐடி பாம்பேயில் இடம் பெற்ற சந்தோஷ், மேலும் என்ஐடியில் சேர்ந்த இரண்டு மாணவர்கள் சஞ்சய் மற்றும் கவுதமன் ஆகியோர் பங்கேற்று தங்கள் அனுபவங்களை பகிர்ந்தனர்.
South India, and uh, since two thousand nineteen we are in Tamil Nadu, and last two year we are in Madurai. The best part of the Madurai center, that the best academics which we are providing in these two years, and that is what the resulted the I I T, N I T, I I S E R, NEET, all the best results we have got, which we are celebrating today. So today is our annual function of Madurai Center, where this year almost more than ten students in I I T, N I T and I I S E R, and more than twenty-five students who got government medical college from Madurai Center itself. All the students are standing on back of us. Some students have not come because of school, their colleges were going on. But yes, the thought process by which we came to the Madurai, that the best result of the city and the best student, we have to take care the, uh, best deliverables that we are doing here, and resulting we are getting such wonderful result. So I would request all the students and parents, definitely they should come, explore themselves what best can be done over here in the Allen centers. Thank you so much.
Alan மதுரையோட சென்டர்.
போன வருஷம் இதே மாசத்துல எங்களுடைய முதல் ஆனுவல் டேவை ராஜா முத்தையா மன்றத்தில் நடத்தினோம். அந்த முறை ஆயிரம் students of Madurai school students toppers, எங்ககிட்ட படித்த எழுநூறு ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் பேரண்ட்ஸ் எல்லாரும் அதை அட்டன் பண்ணாங்க. அந்த சோப்பானில் அந்த ஆனுவல் டேல நாங்கள் எங்களோட வாக்குறுதி கொடுத்தோம். அடுத்த முறை ஒரு வருஷத்தில் எங்களோட ஆலன் ஸ்டூடெண்ட்ஸ் முப்பதுக்கும் மேலே ஐஐடிக்கு, என்ஐடிஸ்க்கு அண்ட் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ் போவாங்கன்ற கொடுத்த அந்த வாக்குறுதியை இன்னைக்கு நாங்கள் நிறைவேற்றி நிறைவேற்றிட்டோம் அப்படின்றதுல ரொம்ப பெருமையாக இருக்கு எங்களுக்கு. இன்னைக்கு எங்களோட ரெண்டாவது ஆனுவல் டே சோப்பான் ஃபங்க்ஷனில் மதுரை மாவட்டத்தில் ஆர் மதுரையை சுற்றி இருக்கிற மாவட்டத்தில் இருந்தும் தேனி, விருதுநகர், தென்காசி, ராமநாதபுரம், மற்ற மற்ற சின்ன சின்ன மாவட்டத்தில் இருக்கிற ஆர் மதுரையை சுற்றி இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிற ஸ்கூல் டாப்பர்ஸ் அவங்களுடைய அகாடமிக் எக்ஸலன்ஸை வச்சு இங்கே நம்ம நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் அவுட் ஆன ஸ்டூடெண்ட்ஸை வச்சு அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுத்து அடுத்த சோப்பானில் உங்கள் எல்லாரையும் நூற்றுக்கும் மேற்பட்ட students government medical college, I I T, என்ஐடிக்கும் மதுரையில இருந்தும் தென்காசியில இருந்தும் சவுத் தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ஸ்ல இருந்து எல்லாருமே நம்ம இந்த ப்ரெஸ்டீஜியஸ் ப்ரீமியர் இன்ஸ்டிடியூஷன்ஸ் போகணுன்றத இந்த வாக்குறுதியில நான் எங்களுடைய தமிழ்நாடு ஹெட் பாண்டிச்சேரி ஹெட் சந்தோஷ் சிங் சார் அண்ட் எங்களுடைய south India president Mahesh Yadav sir and எங்களுடைய குரு கிஷன் சார் முன்னிலையில் நான் இந்த வாக்குறுதி இன்னைக்கு கொடுக்குறேன்.
பெரம்பலூர்.
அடுத்த வருடம் மீண்டும் சந்திப்போம் மூன்றாவது ஆனுவல் டே ஃபெலிசிட்டேஷன். நன்றி. இருபத்தஞ்சு கவர்மெண்ட்
ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க. அவங்க
ஆலன் மதுரையிலிருந்து இந்த வருஷம் எங்களோட முதல் வருடம் ரிசல்ட்ஸ் நான் சொல்றேன், ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்றேன். இருபத்தஞ்சு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்குள்ள போயிட்டாங்க. நாலு students I I T, I I T Gandhinagar, I I T Bombay, I I T Kharagpur, then I I T மெட்ராஸ்ல போயிட்டாங்க.
Madras,
நாலு ஸ்டூடெண்ட்ஸ் என்ஐடிக்குள்ள போயிருக்காங்க, N I T Calicut and N I T Trichy. ரெண்டு ஸ்டூடெண்ட்ஸ் ஐசர் போயிருக்காங்க, ஐசர் திருவனந்தபுரம்.
மொஹாலி,
ஸோ ஐசர் மொஹாலியில் இருக்கும், ஐசர் மொஹாலிக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் போயிருக்காங்க. ஸோ மொத்தம் இந்த வருஷம் இப்போ அந்த ஒரு செலிப்ரேஷனை ஒரு திருவிழாவை கொண்டாடுறதுக்காக தான் ஆயிரத்தி இரநூறு ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டத்தட்ட மதுரை மாவட்டத்தில் நம்ம அவங்களையும் கூட்டி அவங்களுக்கு ஒரு அவேர்னஸ், அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் கொடுக்கறதுக்கு தான் இந்த செகண்ட் எடிஷன் ஆஃப் சோப்பானுடைய அப்ஜெக்டிவ் சார்.
Madurai இருக்கா, அதுக்கப்புறம் விருதுநகர் இருக்கா, கரூர் இருக்கா, தூத்துக்குடி இருக்கா, கன்னியாகுமரி இருக்கா. இந்த எல்லா டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மெடிக்கல் காலேஜ்ல தான் இப்போ போயிட்டாங்க. அதெல்லாம் ஜென்ரல் கோட்டா, ஓப்பன் கேட்டகரி போயிட்டாரு, செலெக்ஷன்ஸ் பண்ணிட்டாரு. இதுக்கப்புறம் சிக்ஸ் பிரைவேட் மெடிக்கல் காலேஜஸ்ல கூட அட்மிஷன் எடுத்தார். அந்த வெல்லமல் மெடிக்கல் காலேஜ் இருக்கா, அங்க எடுத்தாரு. பிஎஸ்ஜி கோயம்ப காஞ்சிபுரம் உங்களுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்டூடெண்ட் அங்க குவாலிஃபை பண்ணிட்டாரு. ஸோ இது நம்ம மெடிக்கல் ஸ்டோரி. இதெல்லாம் நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நீங்க பார்த்தோம்னா அந்த national statistics Madurai has beaten the trend.
நமக்கு அந்த ட்ரெண்ட் எதுக்கு சொல்றாங்கன்னா, சிங்கிள் டிஜிட் பர்சன்டேஜ்ல தான் செலெக்ஷன்ஸ் வர முடியும். இங்க டபுள் டிஜிட் பர்சன்டேஜ்ல நம்ம மதுரை கேம்பஸ் இந்த செலெக்ஷன்ஸ் கொடுத்தாரு. இந்த மெடிக்கல் ஃபேக்கல்டி நான் சொல்றேன் உங்களுக்கு. இதுக்கப்புறம் சின்ன பசங்க class sixth and class tenth வரைக்கும் இருக்கிற பசங்க எல்லாம் தேர்ட்டீன் பசங்களை prestigious national mathematic talent contest. இந்த competition Association of Mathematicians Chennai conduct பண்ற பேன் இந்தியால. அந்த காம்படிஷன்ல வந்து நெக்ஸ்ட் ஸ்டேஜ்க்கு நம்ம தேர்ட்டீன் மதுரை ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ ஃபெலிசிட்டேட் பண்ண போறா. அந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் குவாலிஃபை பண்ணிட்டாரு. இதுதான் நம்ம ஸ்டோரி. சார் சொல்லிட்டாரோ, அடுத்த வருஷம் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் உங்க முன்னாலே பிரஸ் கான்ஃபரன்ஸ் ஹால் உள்ள வைக்கணும். அப்போ நீங்க பாருங்க, ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸ் உங்க முன்னால் வரும். Same Mahesh sir, same Senthil sir, same Santhosh sir உங்க முன்னால் உட்காருவா. அந்த எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும். என்ன கேள்வி கேளுங்கன்னா நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேளுங்க. நம்ம ரூபாய் எடுத்துட்டு one point three five lakhs per annum வரைக்கும் சார் வாங்க சார். இது class six to class twelve. இதுல நிறைய ஸ்காலர்ஷிப்ஸ் இருக்கா, என்ட்ரன்ஸ் டெஸ்ட் மாதிரி இருக்கா இல்ல, up to ninety percent scholarships தரேன் சார். All genuine. இதுக்கப்புறம் ஒரு எக்ஸாம் பண்ணிட்டு எவ்ரி இயர் டேலண்ட் டெக்ஸ் அவ்வளோ பேர் இருக்கும். அந்த டேலண்ட் டெக்ஸ்ல one point two five crore cash rewards. அதுல கண்டிஷன் என்னன்னா, நீங்க கேஷ் ரிவார்ட் தௌசண்ட் ருபீஸ் நீங்க எடுத்துட்டு one lakh rupee cash reward இருக்கும். எல்எல் லோன் ஜாயின் பண் பண்ணிட்டேன்னா அப்போவே கேஷ் ரிவார்ட் கிடைக்கும் ரூல் இல்ல. நீங்க கேஷ் ரிவார்டு எடுத்துட்டு எல்லாம் படிக்க மாட்டா, அது கூட ஓகே. பிரிண்டட்ல வெப்சைட்ல போட்டேன் சார். இது அதுக்கு தான் சொல்றேன், நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கா. உங்களுக்கு எல்லாம் ரிக்வெஸ்ட் பண்றேன், எங்கேனா ஒரு கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட் இருக்க, அந்த கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட் ஐஐடி எய்ம் பண்ற கிளாஸ் எயிட் நீச்சு உங்களுக்கு இருக்கான்னா என்கிட்ட எடுத்து வாங்க. எதுக்குன்னா ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் உங்க முன்னால் சொல்றேன். Till date no girl has become All India rank one in I I T. இந்த வருஷம் யாருமே கேர்ள்ஸ் ஸ்டூடெண்டே இல்லை. டுவெண்ட்டி பர்சன்ட் ரிசர்வேஷன் இருக்கா கேர்ள்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இந்த மாதிரி இல்லை. உங்களுக்கு கையெடுத்து சொல்றேன், எல்லாரும் கேண்டிடேட் இருக்கா, அந்த ஸ்டூடெண்ட் இருக்கா, டேலண்ட் இருக்கா, நீங்க கவலைப்படாது. ஃபீஸ் பத்தி ஒண்ணுமே கவலைப்படாது சார். எடுத்து வாங்க. நீங்க ரெக்கமெண்ட் பண்ற நம்ம செந்தில் சார், ஸ்ரீனிவாஸ் பெருமாள் சார் எடுத்து போறா, அது கண்டிப்பா உங்களுக்கு ரிசல்ட் தருவார். ஒரு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ்ல அந்த ரிசல்ட் கண்டிப்பா தருவார். எயிட் கிளாஸ் ஸ்டூடெண்ட் எடுத்துவாங்க, டென்த் கிளாஸ் எடுத்துவாங்க. Girl student aiming for I I T நம்ம ஸ்ரீனிவாஸ் பெருமாள் சார் கொடுங்க. இவங்க தான் லோக்கல், இவங்க தான் உங்கள் ஆள் தான், இங்க மதுரை ஆள் தான். Sir, tell about yourself. You are from Madurai, your background you tell me sir. Sir சொல்லுவேன் இப்போ அங்க நம்பர் தான் சார் சொல்லுவேன், அங்க கார்டு தான் சார் இஷ்யூ பண்ணு சார். ப்ளீஸ் பேசுங்க.
நம்மளுடைய சென்டர் ஆலன் மதுரையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ நவம்பரில் லான்ச் பண்ணிட்டோம். நம்மளுடைய சென்டர் பிபி குளம்ல இருக்குது சார். நம்ம அதே மாதிரி இந்த லாஸ்ட் ஒன் இயராகவும் விருதுநகர்லேயும் நம்மளுடைய ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம். தென்காசிலையும் நம்மளோட ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
Sincere students sir. Bangalore operation start பண்ணிட்டு டூ தௌசண்ட் ஃபோர்டீன் சொல்றேன் சொல்றேன் உங்களுக்கு சொல்றேன் இந்த ஸ்டோரி. டூ தௌசண்ட் ஃபோர்டீன்ல பெங்களூர்ல சென்டர் ஓபன் பண்ணிட்டேன் சார். ஒரு சிக்ஸ் சென்டர் ஓபன் பண்ணிட்டேன். அப்போ தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பெங்களூர் வந்துட்டு படிக்கிறேன் சார். அங்கதான் வந்த இப்ப நம்ம சவுத் டிஸ்ட்ரிக்ட் கேட்கிற எல்லாம் நல்ல ரேங்க் எல்லாம் எங்க டிஸ்ட்ரிக்ட் தான் இருக்கு சார். நல்ல ரேங்க்ஸ் எல்லாம் இந்த டிஸ்ட்ரிக்ட் வந்தாச்சு சார். சார்
முதல் வருஷம் எங்களோட ரிசல்ட்ஸையும் நாங்கள் வெளியில கொண்டு வரோம்.
ஆமா ஆமா ரிசல்ட்ஸே இப்போ வந்த சார். ஆமா, ஃபர்ஸ்ட் பேட்ச் இப்போதான் எக்ஸாம்ஸ் எடுத்தது இதுதான்.
ஆ ஃபர்ஸ்ட் பேட்சோட ரிசல்ட்ஸ் இவங்க எல்லாருமே தான் சார்.
ஆமா,
செகண்ட் இயர் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
அது
டாப்பராக இருக்கிற ஸ்டூடெண்ட் தான் கோச்சிங் வரணும்னு அவசியம் கிடையாது. Toppers are not always toppers.
Always.
எங்ககிட்ட சேர்ற எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே அவங்க கஷ்டப்பட்டு அவங்க சைக்கலாஜிக்கலும் ஸ்டேபிளாக இருக்கணும், மென்டலாக ஸ்டேபிளாக இருக்கணும், ஃபிசிக்கலாகவும் ஸ்டேபிளாக இருக்கணும். அண்ட் எங்களுடைய டீச்சர்ஸோட மென்டர்ஷிப்பில் எவ்ரிடே டெஸ்ட் அட்டன் பண்ணி, எவ்ரிடே டவுட் செஷன் அட்டன் பண்ணி, ஆவரேஜ்னு என்னால் சொல்ல முடியாது, ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு ஒரு கேலிபர் இருக்கும். ஸோ அந்தந்த ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன கஸ்டமைசேஷன் தேவையோ அதை கொடுத்து தான் அந்தந்த ஸ்டூடெண்ட் நம்ம வெளியே கொண்டு வர முடியுமே தவிர எல்லாருக்கும் ஒரே ப்ரோக்ராம் கொண்டு வர முடியாது. உங்கள் முன்னாடி நிற்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு த- விதமான டெஸ்ட் தான் போயிருக்கே தவிர எல்லாருக்கும் ஒரே மாதிரியான ஒரு எக்ஸாம் பேட்டர்னோ ஒரே மாதிரியான ஒரு எக்ஸாம் ஸ்ட்ரெஸ்ஸோ இருக்க போகிறது கிடையாது. ஸோ அதனால we welcome all the students and parents of Madurai to come over to our center. எங்களோட சென்டருக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுறோன்றதை பாருங்க. ஒரு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் கெரியர் கைடன்ஸ் ப்ரோக்ராம் கொடுக்குறோம். நீங்கள் அட்மிஷன் எடுக்கலைனாலும் பரவாயில்ல, எங்ககிட்ட வந்து கெரியர் கவுன்சிலிங் எடுத்துட்டு அடுத்த ஸ்டாண்டர்டு அடுத்த கிரேடுக்கு போகிற போது எந்த மாதிரியான குரூப் செலக்ட் பண்ணணும், எந்த மாதிரியான பாடத்தை திட்டத்தை எடுக்கணுன்ற ஒரு கவுன்சிலிங் செஷனாவது வந்து அட்டன் பண்ணிக்கணும். அதுதான் என்னோட அன்பான வேண்டுகோள்.
ஆலன் மதுரையில் எங்களால் டீச்சர்ஸோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நல்லா இன்ட்ராக்ட் பண்ண முடியுது. டீச்சர்ஸோட இன்ட்ராக்ஷன் எங்கே நல்லா இருக்கோ அங்கே வந்து எங்களுக்கு கான்செப்ட் அண்டர்ஸ்டாண்டிங்கோ கான்செப்ட் கிளாரிஃபிகேஷனோ ரொம்பவே பீக்கில் இருக்கும். ஸோ அதனால நாங்கள் கான்செப்டை ஈஸியாக கிராஸ்ப் பண்ணுறதுனால என்ன டைப் ஆஃப் ப்ராப்ளம் கொடுத்தாலும் எங்களுக்கு ஸ்ட்ராங் பேஸ் இருக்கும். நாங்கள் வந்து ஈஸியாக டீகோட் பண்ணிடுவோம். So that that is the I am L Shanmugapriyan sir.
Your name and college, which college?
இப்போ தான் நான் மதுரை மெடிக்கல் காலேஜ் ஜாயின் பண்ணியிருக்கேன் சார். Thank you sir.
Dharshini, நான் மதுரை மெடிக்கல் காலேஜ் இந்த வருஷம் ஜாயின் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து ஆலனில் ரொம்ப பிடிச்சதுன்னா, சார் சொன்ன மாதிரி ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டையும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சொல்லி தருவாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் இந்த ஒரு வேலை தான் பார்க்கணும் அப்படின்னு இல்லாமல், இந்த ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து இதில் ஒரு தனி இதில் வந்து செக் பண்ணோம் அப்படின்னா அதில் நல்லா பார்ப்பாங்க. இந்த ஸ்டூடெண்ட் இதில் வீக்காக இருக்காங்கன்னா அவங்களுக்கு அதில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் வந்து ஆலன் is really good. நான் வந்து ஆலன் வந்து தான் ஆக்சுவலி எனக்கு ரொம்ப ஃபிசிக்ஸும் பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. என் ஃபிசிக்ஸாக இருக்க இடத்துல நான் ஒரு லைக் சொ சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அவனால தான் நான் ஃபிசிக்ஸ் நல்லா படிக்க ஆரம்பித்தேன். ஸோ இந்த மாதிரி எல்லா சப்ஜெக்ட்ஸ்லேயும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு கைண்ட் ஆஃப் டீச்சர் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். ஸோ எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் ஆலனில் ஜாயின் பண்ணுங்கன்னு சொல்லுவேன்.
Thank you, thank you sir.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.